பால் கொள்முதல் விலையை உயர்த்த வலியுறுத்தி சேலம் மாவட்ட விவசாயிகள் நூதன முறையில் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழ்நாட்டில் ஏராளமான விவசாயிகள் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடை வளர்ப்பையே நம்பியுள்ளனர். அதிகரித்து வரும் தீவனப் பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வலியுறுத்தி பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு உள்ளிட்ட மூலப்பொருட்களை கையில் ஏந்தி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயற்கை விவசாயிகள் சங்கத்தினர் மனு அளித்தனர். பாலின் தரம் அறியும் எம்ஆர்எஃப் ஃபார்முலாவை கைவிட்டு இதர சத்துக்கள் அறிவதற்கான ஐஎஸ்ஐ ஃபார்முலாவை அமல்படுத்தினால் ஒரு லிட்டர் பாலுக்கு ஐம்பத்தி ஆறு காசுகள் கூடுதலாக கிடைக்கும் என்று உற்பத்தியாளர்கள் கூறினர்.
உற்பத்தியாளர் விவசாயிகளுடைய நிலைமை அறிஞ்சு எங்களுக்கு பால் விலை உயர்த்தருன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோங்க. மற்றும் ஜூன் பன்னெண்டு மேட்டூர் அணை திறக்கப்படுது. காவேரி டெல்டா பாசன பகுதி முழுமையாக வந்து பாசனம் பெறத்துக்கு வாய்க்கால் முழுமையாக தூர்வாரணும். இதுவரையிலும் வந்து முழுமையாக தூர்வாராது இருக்குது. டெல்டா மாசங்கள் பா பாசனங்கள் முழுமையாக பயனடைகிறதுக்கு தூர்வாரணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழக கோரிக்கை வைக்கிறோம்.
கால்நடைகளை வளர்ப்பதற்கான மூலப்பொருட்கள் விலை உயர்ந்துள்ளதால் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக விவசாயிகள் வேதனையுடன் கூறினர். கால்நடை தீவனங்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். Tamil Nadu.